எதை திறந்தாலும் யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டா எதை திறந்தாலும் சுபாஷினி சுபாஷினிங்கிறீங்க. அப்படி என்னதாப்பா செய்கிறீங்க? உற்பத்தி நிலையங்கிறீங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நம்ம சுபாஷினி எல்லா பொருளும் செய்கிறாங்க. அந்த வீட்டில் அந்த ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
ஆ,
உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
எனக்கு வந்து ஒரு சேர் வேணும், எங்கள் அம்மாவுக்கு ஒரு சேர் வேணும், அவ்வளோதான்.
ஓகே,
அது வாங்கத்தான் வந்திருக்கேன். அது உங்கள்கிட்ட இருக்கா?
சுபாஷினி என்டர்பிரைசஸ் வந்து இருக்கான்னு கேட்குறீங்க. ஏகப்பட்ட சேர் இருக்குது. ஸோ நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு அருமையான சேர் இருக்குது. இங்கே வாங்க. இப்போ தேக்கில் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ராக்கிங் சேர்.
ஆ,
ஸோ உட்காந்துருக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும். இந்த கால் வலி மூட்டு வலின்றது வரவே வராது.
உட்காந்து பார்க்கலாமா?
அழகாக ரெஸ்ட் எடுக்கலாம். உட்காந்து பாருங்க, உட்காந்து பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும்.
ஏப்பா பெரட்டி கட்டி விட்றாத.
அதெல்லாம் எந்த பெரட்டிலாம் விடாதுங்க. ஸோ உங்கள் தாத்தா அப்பா அம்மா எல்லாம் ரெஸ்ட் எடுக்க சூப்பர் சேரு, அருமையான சேரு.
ஆ,
தேக்கில் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும்.
ஏப்பா தேக்கில் பண்ணியிருக்கீங்க, விலை 20-30,000 ரூபா சொல்லுவீங்களா? என்ன ரேட்டு சொல்லுவீங்க?
வெளியில் அந்த ரேட்டுங்க. நம்ம சுபாஷினி என்டர்பிரைசஸில் எந்த ரேட் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நீங்கள் என்ன ஒரு 20 ரூபா கொடுப்பீங்களா?
அதை விட கம்மி தான்.
என்ன சொல்கிறீங்க?
வெறும் வந்து 12,000 மட்டும்தான் அந்த சேரு.
12,000 ரூபாளா?
அவ்வளோதான், 12,000 மட்டும்தான் அந்த சேரு. நீங்கள் எதிர்பார்க்குற
என்னையா சொல்கிறீங்க? ஆ, இந்தையா 12,000 ரூபா இந்தையா பணத்தை புடியா அட்வான்ஸ். நானா இந்த 4,000 ரூபாய் கொண்டு வந்திருக்கேன்.
பரவாயில்ல, 4,000 நம்மகிட்ட பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் பஜாஜ் பேலன்ஸ் இருந்தால் 4,000 கட்டிட்டு பேலன்ஸ் இஎம்ஐயில் போட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த சேர் நீங்கள் தூக்கி ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துருவோம். உங்களுக்கு வீட்டையே கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
எங்கள் வீட்டுக்கு வந்து கொடுத்துருவீங்க? பரவாயில்லையா, ரொம்ப நன்றியா.
நீங்கள் ஆர்டர் பண்ண மாதிரி இருந்தால் முடிஞ்சால் நீங்கள் நேரில் வந்துருங்க. அப்படி இல்லை நீங்கள் லாங்கில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்துல எல்லாம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்க்ரீனில் இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அது கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
சரி ரைட், வீட்டில் கொண்டு நீங்களே வச்சு கொடுத்துருவீங்களா?
வீட்டே நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துறோம்.
ரைட்டியா.
ஓகே.